Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்ரீத் வருது, அதோட ஸ்பெஷல் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பக்ரீத்னாலே மட்டன் தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அந்த மட்டனை வச்சு இன்றைக்கி ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
பிரியாணி பண்ணுறதுக்கு மட்டன் ஒன்றரை கிலோ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து அளவுக்கு அதிகமாக சேர்க்க வேணாம், கம்மியாக சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துடலாம். மட்டன் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டு அதை கலந்து விட்டுறலாம். குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. நல்லா குழைய விடாமல் இது போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பிரியாணி தாளித்து விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பிரியாணி பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு நானூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ஏழு போல் கிராம்பு, ஏழு ஏலக்காய், அதே போல் ஏழு துண்டு பட்டை எடுத்திருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் சேர்த்துடலாம். அடுத்ததாக கல்பாசி, கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, அடுத்ததாக எழுநூற்றம்பது கிராம் பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் நம்ம காரத்தை பொறுத்து சேர்த்துட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து வதங்குறதுக்குள்ளே நம்ம வந்து பிரியாணி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஆறு பட்டை, ஆறு கிராம்பு, ஆறு ஏலக்காய், ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு. இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். அடுத்ததாக வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லித்தழை சேர்த்துடலாம். அதையும் வதக்குனதுக்கப்புறமா அடுத்ததாக இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பிரியாணி மசாலா, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அடுத்து மிளகாத்தூள் ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். காரம் வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துலாம். ஒன்றரை கிலோ நம்ம வந்து ஒன்றரை கிலோ மட்டன் ஒன்றரை கிலோ அரிசி சேர்க்க போகிறதுனால நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஏழு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்குறது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோ நம்ம முன்னாடியே போட்டிருக்கோம், வேணும்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. அடுத்து இரநூறு கிராம் தயிர் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்துட்டு இப்போ இதை வதக்கிடலாம். அடுத்து நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா மட்டன், அதை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துடலாம். நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ வதக்குறப்ப வந்து உப்பு சேர்க்க தேவையில்லை. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கிட்ட வதக்கலாம். அதுக்கு முன்னாடி தக்காளி வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் சேர்த்துட்டு மட்டனையும் தக்காளியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியும் பார்த்தீங்கன்னா அந்த மட்டன் கூட சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு லெமனை புழிஞ்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம்.
லெமன் போட்டதுக்கப்புறம் லைட்டாக ஒரு தடவை கிளறி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துடலாம். நான் வந்து ஒன்றரை கிலோ சீரக சம்பா அரிசி ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். அதையே தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அரிசி போட்டதுக்கப்புறம் அந்த மசாலா கூட நல்லா அரிசியை வந்து கலந்து விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணியை இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் தண்ணி இருந்தது, அதை சேர்த்துடலாம். மட்டன் தண்ணி ஒரு கிண்ணம் ஊற்றியாச்சு. அடுத்து ஒரு அரை கிண்ணம் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கரெக்டாக ஒன்றரை கிண்ணம் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒன்றரை கிலோ அரிசி வந்து இந்த கிண்ணத்தில் ஒன்றரை கிண்ணமாக நான் அளந்து எடுத்துக்கிட்டேன். அதில் தான் நம்ம வந்து கரெக்டாக ஒன்றரை கிண்ணம் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மட்டன் வேக வைக்கிறப்போ உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அந்த தண்ணியில் உப்பு இருக்கும். அதனால் உப்பு வந்து கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கணும். உப்பு போட்டு நல்லா கிளறியாச்சு. அடுப்பை வந்து இந்த டைமில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி விட்டுறணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா தண்ணி வத்திரும். அதுக்கப்புறமா நம்ம தம் போட்டுக்கலாம். நம்ம வந்து அரிசி வேகிறது பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியிலேயே வேக வைக்கக்கூடாது. நம்ம தம் வச்சு வேக வைக்கிறதுல தான் பிரியாணி வந்து நல்லா வேகும், டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தம் வைக்கிறதுக்காக ஒரு தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே நம்ம பிரியாணி எடுத்து வச்சிடலாம். நம்ம பிரியாணி பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. இப்போ வாழை இலை போட்டு மூடிக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தம்மில் வச்சிடலாம். மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி பிரியாணி ஓரளவுக்கு முக்கால் பக்குவத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி தான் வெந்திருக்கணும். நம்ம அரிசி வந்து ரொம்ப குலைவாக நல்லா நம்ம எப்பயுமே சாதம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வேக வச்சோம்னா அந்த பிரியாணியோட டேஸ்ட் நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக கொஞ்சம் அந்த பக்குவம் வந்து கம்மியாக இருந்தால் தான் நம்ம பிரியாணி சாப்பிட்ற ஒரு ஃபீலே இருக்கும். அதனால ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, நம்ம தம்மில் தான் வேக வைக்கணும். அதனால மெயினாக நீங்கள் தம் வச்சே பிரியாணியை வேக வைங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான ஒரு டேஸ்ட்டில் நம்ம ஹோட்டல் போல் ஒரு பிரியாணி ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்க ஒன்றரை கிலோ அரிசி போட்டு ஒன்றரை கிலோ மட்டன் போட்டு பிரியாணி செஞ்சுருக்குது. தாராளமாக பன்னெண்டு பேர் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்லாம். அந்த மாதிரி செஞ்சுருக்கோம்.
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். ஒரு ஆறு போல் வரமிளகாய், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, முக்கால் ஸ்பூன் சீரகம், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ரெண்டு கிராம்பு, அடுத்து ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, நல்லா பெரிய சைஸ் பட்டையாக ஒரு துண்டு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு வறுத்தரலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. நல்லா அந்த மணம் வரணும், அந்த மாதிரி வறுத்துடணும். அதே போல் கருக விடாமல் வறுக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஒரு இருபது போல் சின்ன வெங்காயமும் ஒரு ஏழு எட்டு பூண்டும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதை வதக்கிடலாம்.
வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கையில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், வெங்காயம் தேங்காய் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். மட்டன் தாளிக்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டு நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சது ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை. பட்டை கிராம்பு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை, ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா கலர் மாதிரி வதங்கிருச்சு. இது போல் தான் நல்லா பொன்னிறமாக வதக்கணும். அதில் மட்டன் வந்து அரை கிலோ அதை சேர்த்துடலாம். அது கூடவே ஒரே ஒரு தக்காளி, அடுத்ததாக கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு. இப்போ இதை வதக்கிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டனை இது போல் நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுங்குள்ளேயும் நம்ம மசால் வறுத்தோம் இல்லையா, அதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இது போல் லைட்டாக பவுட்ரு பண்ணதுக்கப்புறமா தேங்காய் வெங்காயம்லாம் வதக்கி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிருவோம். மசால் பாருங்கள் நல்லா வதக்கி அரைச்சி எடுத்தாச்சு. மட்டனும் பாருங்கள் சூப்பராக வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணும். சிக்கனாக இருந்தாலும் சரி மட்டனாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி வதக்கி விட்டு நம்ம மசால் சேர்க்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இப்போ கலந்துருவோம். நல்லா மசால் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். முதல்ல கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், இப்போ கொஞ்சம் உப்பு. நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், மட்டன் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்திருக்கு பார்த்தீங்களா. அப்படியே விட்டுறக்கூடாது. நான் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதித்து வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா சிம்மில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான ஒரு mutton kulambu ரெடி பாருங்கள்.
mutton gravy பண்ணுறதுக்கு ஒரு கிலோ மட்டன், அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். நம்ம அப்புறமா வந்து தாளிக்கிறப்ப கொஞ்சம் சேர்த்துக்குவோம், சும்மா வேக வைக்கிறதுக்காக கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி ஊற்றிடுவோம். அதிகமாக வேணாம், அந்த மட்டன் முங்குற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கிட்டோம்னா போதும். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கலந்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா தண்ணி இந்த அளவுக்கு தான் நான் வச்சுருக்கேன். அதிகமாக தண்ணி வச்சுக்கல, ஏன்னா நம்ம கிரேவி தான் பண்ண போகிறோம். குக்கர் மூடி போட்டு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் பாருங்கள் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. குழைய விடாமல் இது போல் வேக வச்சு எடுக்கணும். அடுத்து கடாய் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம், ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். இப்போ இதை வறுத்துடலாம்.
இதை ஆற வச்சு பவுட்ரு பண்ணிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு இருபது முப்பது போல் சின்ன வெங்காயமும் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயத்தை வெட்டியிருக்கேன், சின்ன வெங்காயத்தை முழுசாகவே எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், மட்டன் வேக வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் தானே சேர்த்தோம், அதனால் இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போனதுக்கப்புறமா இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துடலாம். வெறும் மட்டன் மட்டும் மசாலா தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டன் போட்டு நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு வதக்கி விடணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா வதக்கியாச்சு. இப்போ மட்டன் வேக வச்ச மசாலா தண்ணியை சேர்த்துக்கலாம். உப்பு சரி பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா மட்டனில் உப்பு போட்டு வேக வச்சுருப்போம் இல்லையா, அதனால் உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிக்க வச்சு நல்லா மட்டன் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் வறுத்து பவுட்ரு பண்ணோம் இல்லையா, அந்த மசாலா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம். பாருங்கள், கலர்ஃபுல்லாகிடுச்சு பாருங்கள். மசால் போட்ட உடனே அருமையாக இருக்குது பாருங்க, பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். பாருங்கள், மட்டன் வந்து அப்படியே நல்லா கிரேவி ரெடியாகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே அம் அவ்வளோ அருமையாக இருக்குது. அவ்வளோதான். நீங்கள் எப்பையும் மட்டன் வேக வைக்கிறது அந்த கறியை குழைய விடாமல் நீங்கள் வேக வச்சு எடுத்தீங்கனாலே அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி குழைய விடாமல் கறி ஒன்று ஒன்று தனித்தனியாக இருக்கணும், அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம இன்னும் அடுப்பில் வச்சோம்னா வறுவல் மாதிரி ஆயிரும். அதனால் இப்போ இறக்கிடலாம். இறக்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும், அதே போல் கருவேப்பிலை மல்லித்தழை போடுறதும் பார்த்திங்கன்னா நிறைய போடக்கூடாது, அளவாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மட்டனோட மணம் வந்து நமக்கு தெரியும். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம்.
அரை கிலோ மட்டன் இந்த மாதிரி எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம், கொஞ்சமாக தண்ணி, அடுத்து உப்பு. ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மசாலா வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் மல்லி சேர்த்துட்டு சோம்பு ஒரு கால் ஸ்பூன், சீரகமும் கால் ஸ்பூன், அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு. இப்போ இதை வறுத்துடலாம். இந்த மாதிரி கருக விடாமல் வறுத்து ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கலாம். மட்டன் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கையளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு இஷ்டம்னா சேர்த்துக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க.
நீங்கள் இந்த தேங்காயும் முந்திரி பருப்பும் எண்ணெயில் வறுக்கிறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கடைசியில் இறக்க போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் மேலே தூவி விட்டு இறக்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி வறுத்து சேர்த்தா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வறுத்துக்குங்க. ஆனால் வறுத்து சேர்க்கறது நல்லா தான் இருக்கும். அடுத்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடுவோம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அந்த பச்சை வாடை போகிற மட்டும் வதக்குனா போதும். ஏன்னா வெங்காயம் முழுசு முழுசாக இருக்கிறதுனால ரொம்ப கருக விட வேண்டாம். அந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். அடுத்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். காரத்தை பொறுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூட மட்டனும் வேக வச்ச மட்டனை மட்டும் தனியாக எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துருவோம். மசால் கூட மட்டன் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் கலந்து விட்டுட்டு வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சேர்த்தாச்சு. இப்போ இந்த தண்ணி வத்துறது மட்டும் இதை வேக வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ண மசாலாவை சேர்த்துக்கலாம். தண்ணி வத்துற வரைக்கும் மூடி வச்சு வேக விட்டுறலாம். பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி ஈரப்பதம் இருக்கிற டைமில் நம்ம பவுட்ரு பண்ணோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். கரெக்டாக அரை கிலோ மட்டனுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பவுட்ரு பண்ணியிருக்கேன். அதை அப்படியே சேர்த்துடலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு ஒரு முப்பது செகண்ட் மூடி வச்சு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா அருமையான mutton varuval ரெடி. இந்த மாதிரி ஒரு mutton varuval செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாரு தான் வேணான்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்கிறீங்க.
ஒரு ஆட்டுக்கால் வந்து எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த முடி தோலெல்லாம் க்ளீன் பண்ணி, இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கடையிலே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு தடவை சுடு தண்ணி போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டோம்னா போதும். போல் நாலஞ்சு தடவை நல்லா சூடு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு தண்ணி போட்டு நல்லா கழுவி எடுக்கணும். நல்லா சுடு தண்ணியில் நாலஞ்சு தடவை கழுவிட்டு இல்லை குக்கரில் போட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி, ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். அடுத்து மஞ்சள் தூள், உப்பு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டு பத்து விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆட்டுக்கால் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வேகிறது எப்படின்னா அந்த சதை வந்து அந்த எலும்புலேருந்து கொஞ்சம் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கணும். அது மாதிரி இருந்தாலே நல்லா வெந்துருச்சுன்னு நினச்சிங்க பாருங்கள். அருமையாக வெந்து தனித்தனியாக கலண்டு வருது. அவ்வளோதான். இப்போ தாளித்து விட்டுறலாம். மறுபடியும் நான் ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை.
ஒரு வெங்காயம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. நல்லா பொன்னிறமெல்லாம் வர வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இதில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். நம்ம வந்து பாயா வேக வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மஞ்சள்தூள் போட்டிருக்கோம், அதனால எக்ஸ்ட்ரா மஞ்சள்தூள்லாம் தேவையில்லை. இந்த அளவுக்கு போட்டுக்கிட்டால் போதும். இப்போ மசாலாவை நல்லா வதக்கிடுவோம். இது கூட வேக வச்ச ஆட்டுக்கால் சேர்த்துடலாம். அப்படியே மொத்தமாக தண்ணியோடையே சேர்த்துட்டேன். அவ்வளோதான். உப்பு எல்லாமே நம்ம முன்னாடியே போட்டிருக்கோம், அது சரியாக தான் இருக்கும். அதனால் பத்தலைன்னா கடைசியில் சேர்த்துக்கிட்டால் போதும். தேங்காய் அரைக்கப் எடுத்திருக்கேன். அது கூடவே சோம்பு கால் ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், கூடவே கசகசா அரை ஸ்பூன். கசகசா இல்லைன்னா நீங்கள் வந்து முந்திரி பருப்பு கூட ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துடலாம். தேங்காய் ஊற்றிட்டு நம்ம கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். சூப்பராக எல்லா மசாலாவும் நம்ம சேர்த்தாச்சு. மறுபடியும் என்ன பண்ணலாம், ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாயா ரெடி ஆயிருச்சு. நான் வந்து ஆப்பத்துக்கு தான் இந்த பாயா பண்ணியிருக்கேன். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை, அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அரை கிலோ எலும்பில்லாத கறியாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெறும் போன்லெஸ் மட்டும்தான். அதை ஒரு குக்கருக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், அதிக தண்ணி வேணாம். சும்மா அந்த கறி முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். அடுப்பில் வச்சு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் வேக வச்சு பாருங்கள், மூணு விசில் விட்டு இறக்கியாச்சு. மட்டன் வந்து வேக வைக்கிறது வந்து நல்லா முக்கால் பக்குவத்துக்கு வேக வச்சுக்கிட்டா போதும், அதிக குலைவாக வேக வைக்கக்கூடாது. மட்டனோட தண்ணியை வடிச்சிட்டு தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இது ஆறட்டும். இந்த தண்ணி வந்து நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. அடுத்து வந்து நம்ம குழம்பு எதுனா செஞ்சோம்னா குழம்புல சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம சூப் மாதிரி கூட இதில் ஏதாவது மிளகு சீரகம் தட்டி போட்டு சூப் மாதிரி கூட குடிச்சிக்கலாம். இப்போ இது வந்து ஆறட்டும். கறி பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, இது கார்ன்ஃப்ளவர் ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். இது தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே அந்த மட்டனில் இருக்க ஈரப்பதத்திலேயே பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஈரப்பதமாக இருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வேக வைக்கிறப்ப ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து கலந்துருவோம்.
நம்ம சிக்கனுக்கு போடுறத விட மட்டன் சில்லிக்கு வந்து கொஞ்சம் மசாலா எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த காரசாரம் வந்து நல்லாயிருக்கும். நம்ம ச சிக்கனுக்கு ஒரு கால் ஸ்பூன் சேர்க்குறோம்னா மட்டனுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும் எல்லாமே. அப்போ தான் அந்த மணம் வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக கலந்தாச்சு. இந்த மாதிரி ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமையே நான் இந்த அளவுக்கு கலந்துருக்கேன் பாருங்கள். அப்படி உங்களுக்கு ரொம்ப வர வரன்னு இருந்துச்சுன்னா லைட்டாக இத்தினூண்டு தண்ணி தெளிச்சுக்கோங்க. அளவுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. நான் தண்ணியே ஊற்றலை, ஒரு துளி தண்ணி கூட சேர்க்காம தான் கலந்துருக்கேன். அவ்வளோதான், இது ரெடியாக இருக்குது. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். இப்போ சில்லி பொரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் கிட்ட ஆயிருச்சு. மசாலா வந்து நல்லா ஒட்டி இருக்கும். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சுக்கலாம். எப்பயுமே நான் சொல்கிறது தான், போட்ட உடனே கலந்து விடாமல் கொஞ்சம் பொறுமையாக விட்டு அதுக்கப்புறமா கலந்து விடுங்க. அப்போ தான் அடியில் ஒட்டாமல் வருங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு பொரிக்க வச்சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா மொறு மொறுப்பாக ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டுட்டு பொரிச்சிட்டு இறக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ கரு போட்ட கருவேப்பிலையுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பரான ஒரு மட்டன் சில்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பயுமே சிக்கனில் தான் சில்லியெல்லாம் செய்வோம். ஆனால் நம்ம மட்டனில் சில்லி அதிகமாக யாரும் செய்ய மாட்டோம். சிக்கனுக்கு பதில் இந்த மாதிரி மட்டனில் சில்லி செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மட்டன் ஒரு முந்நூறு கிராம் மட்டனை இந்த மாதிரி எலும்பே இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கடைகள்லையே கொத்துக்கறி வேணும் அப்படின்னு கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் நான் வந்து எலும்பு இல்லாத மட்டனாக தனியாக எடுத்து வச்சு எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் மட்டன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துருவோம். இந்த மாதிரி கறியை வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் மிக்சி போட்டு ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றுனீங்கனாலே இந்த மாதிரி கறி வந்து அரைப்பட்டுரும். இப்போ கறி வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் வெங்காயம். நம்ம கையில் ஒரு கையளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதையும் எண்ணெயில் வதக்கிடலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு லைட்டாக எண்ணெயில் பெரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மட்டன், அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். நம்மள பொடி பொடியாக வரணும் வெந்து, அந்த மாதிரி கலந்துடலாம்.
அரைச்ச கறியை சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுறலாம். ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட நல்லா அந்த மட்டனில் இருக்க தண்ணி விட்டு நல்லா வேகும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மட்டனில் நல்லா தண்ணி விட்டு வெந்து நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் கிட்ட இந்த மாதிரி வேக வச்சுருக்கோம். நம்ம அரைச்சி தான் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து வெந்துடும், வேகாது அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. ஆனால் நல்லா வெந்துடும். இது ஒரு இருபது நிமிஷம் நம்ம இந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் வேக வச்சுக்கிட்டோம்னாலே போதும். இப்போ சூப்பராக வெந்து நல்லா தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட இல்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும், அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து சூடு வந்து நல்லா ஆறிடுச்சு. நல்லா நம்ம தொடுற அளவுக்கு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா வலுவழுப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு எந்த அளவுக்கு பக்குவமாக அரைக்கணும்னு சொல்கிறேன். மட்டன் வந்து அரைக்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்க வருதான்னு சொல்லி நல்லா பார்த்துட்டு அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப கொரகொரப்பாக இருந்துச்சுன்னா நம்ம பொரிச்சு எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். அதனால் கொஞ்சம் நல்லா வலுவலுப்பாக இருக்கிற மாதிரியே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், கொஞ்சம் வந்து நம்ம இந்த அரைக்கிறதுக்கு முன்னாடி தாளிச்சு விட்டோம் இல்லையா, அதில் கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கோம். அப்புறம் அதே அளவு வெங்காயம் இதுலேயும் சேர்த்துருக்கேன். அப்புறம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பொட்டுக்கடலை மாவு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையே இதில் சேர்த்துக்குருவோம். ஒரு மூணு ஸ்பூன் இல்லைன்னா நாலு ஸ்பூன் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு, நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் ஒரு முட்டை ஒன்று ஊற்றிக்கலாம். உப்பு பார்த்துக்கோங்க, நம்ம முன்னாடியே வேக வச்சுருக்கோம். இப்போ உப்பு பத்தலைனா மட்டும் நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதை கலந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பெரிய உருண்டை இல்லைன்னா குட்டி உருண்டை, உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே போல் மீதி இருக்கிற உருண்டையும் பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா மட்டன் வந்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. எல்லாமே பதினாறு உருண்டைகள் வந்திருக்கு. முந்நூறு கிராம் கறிக்கு பதினாறு உருண்டை வந்திருக்கு. நம்ம பிடிக்கிற சைஸ் உங்கள் விருப்பத்தை பொறுத்து, சின்னது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் விருப்பத்தை பொறுத்து பிடிச்சிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உருண்டையை ரொம்ப அழுத்தி அழுத்தி இப்படி பு பிடிக்காதீங்க. லைட்டாக மெதுவாக பிடிச்சிங்கன்னா தான் உள்ளேலாம் நல்லா வேகும். ஏற்கனவே வெந்துருச்சு, இருந்தாலும் நம்ம மறுபடியும் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறப்போ நல்லா வேகணும் இல்லையா, அதனால ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக இந்த மாதிரி உருண்டையாக அப்படி இப்படி அமுத்தி அமுத்தி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு, பொரிச்சுக்கலாம்.
இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா மேலே வந்து மொறுமொறுப்பாக வரணும். உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், மேலே இருக்கிறது மட்டும் மொறுமொறுப்பாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம குழம்பு பண்ணுறதுக்கும் கூட இப்படி தான் நம்ம வந்து அரைச்சி வறுத்து தான் நம்ம பண்ணணும். குழம்புக்குன்னா நம்ம சும்மா லைட்டாக இப்படி பொரிச்சு எடுத்துக்கிட்டாலே போதும். நம்ம அப்படியே சாப்பிட போகிறோம் அப்படின்றதுனால நல்லா மொறுமொறுப்பாக கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மொறுமொறுப்பாக கலர் மாறி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். நம்ம இது ஏன் பொங்கி வருதுன்னா நம்ம முட்டை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால தான் பொங்கிட்டு வருது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ருசியான கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. மட்டனில் இது போல் செஞ்சிங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியான வேலை தான். நீங்கள் எப்பயுமே மட்டனில் சுக்கா, அப்புறம் வறுவல், அதுக்கப்புறமா குழம்பு, ஃப்ரை, கறி இந்த மாதிரி தான் நிறைய பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு டைம் நம்ம செஞ்சு பார்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சிக்கன் சில்லியெல்லாம் போடுறோம் இல்லையா, அதுக்கு பதில் நம்ம மட்டன்லேயே கோலா உருண்டை செஞ்சுட்டு குழம்புன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. அதுவும் செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.